இந்த பைரவிக்கு இப்போ ஒரே கொண்டாட்டமா இருக்கு. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா அவ பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவளுக்கு சாதகமா நடந்துட்டு இருக்கு. அதாவது கார்த்திக் ஏற்கனவே பிரச்சனையில இருக்காரு. அந்த ஒரு பிரச்சனையை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியா நம்ம உள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே சிறப்பா செஞ்சு விடுறாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதுவும் கௌதமும் இலக்கியா வந்துட்டு இந்த பைரவி இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நினைக்கவே இல்லை. அப்பவே சொன்னாங்க, நீங்க வந்து இப்போ இங்கே இருங்க, நீங்க வீட்டை விட்டு போகணும் அப்படின்றதுக்காகலாம் இந்த சவாலில் வந்து இப்போ நாங்க ஒத்துக்கல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அப்பவே இங்க இருந்திருந்தா கண்டிப்பா வந்து இப்போ நம்ம இலக்கியாவோட இலக்கியாவுக்கு கீழே இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த பைரவி வந்துட்டு அப்ப கோவப்பட்டு கிளம்புற மாதிரியே கிளம்பி போய் கடைசியில் எப்படா உள்ள போறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ கார்த்திகோடய வந்து இப்போ இங்க மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் யார் நினைச்சாலும் சரி, ஏன் இந்த பைரவியே வந்து போயினா சரி நான் கார்த்திகை கூட்டிட்டு வந்து விட்டுட்டேன், இதுக்கப்புறம் வந்து போயினா நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே கூட சரி கண்டிப்பா வந்து போயினா இருக்க வைப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து போயினா நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால வந்து போயினா இப்போ எல்லாத்தையுமே வந்து போயினா மறந்து மாத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பைரவி வந்து போயினா இங்கேயே இருக்க சொல்ல போறாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம பைரவி அழுத்தமா ஒரு விஷயத்த சொல்லும் போதே நம்ம கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் புரிஞ்சு போச்சு, இது எல்லாமே பைரவியோட பிளான் தான். பைரவி இந்த வீட்டுக்குள்ள வரதுக்காக தான் மறுபடியும் வந்து போயினா ஏதோ ஒரு பிளான் போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து போயினா தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கும்பல் போட்டு அடித்த உடனே இந்த பைரவி வந்துட்டு உள்ளே போய் காப்பாற்றுறதாவும் அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் கையெடுத்து கும்பிட்டு கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதாவது இந்த பைரவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் விஷயத்தில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிச்சு. அதாவது இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக கார்த்திக் வந்துட்டு ரொம்ப தப்பாகவும் நினச்சிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பைரவி சொல்கிறத கேட்கவும் மாட்டார். ஆனால் இப்போ கார்த்திக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போராடினாங்க இல்லையா, அதாவது ஃபேக்காக தான் போராடினாங்க. ஆனால் கார்த்திகை பொறுத்தளவுக்கு நம்மளை காப்பாற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா பைரவி தான், அந்த குலதெய்வம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டு இருப்பாங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த உடனே வீட்டில் எல்லாருமே பயங்கர ஷாக்ல என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது தான் இந்த விஷயத்தை பத்தி எல்லாத்தையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நல்லபடியா பாத்துக்குவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வீட்டை விட்டு போற மாதிரி இல்லை, நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன். இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இங்க எந்த ஒரு பிரச்சனையுமே எந்த ஒரு அசம்பாவிதமும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவும் கௌதமும் அப்படியே திரு திருத்துன்னு முழிக்கிறாங்க. என்னது இவங்க இவ்வளோ நல்லவங்க இல்லையே, எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்காங்க? அதாவது கார்த்திகை காப்பாத்தினாங்க ஓகே தான், மறுபடியும் கூட்டிட்டு வந்து இங்கே விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனால் அவங்க அழுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றதை கேட்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து யோசிக்கிறாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திகை இங்கே வந்து இவ்வளோ ரத்த காயத்தோட கூட்டிட்டு வந்ததுனால இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த பைரவி இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.